உலகத்தில் சக்கரத்தை கண்டுபிடிச்ச பிறகு மனுஷனும் சக்கரமாயிட்டான். சக்கரம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கான். ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்கிறான். நின்னா காற்று போயிடுது. ரொம்ப நேரம் வந்து ஒரு டயரை நிறுத்தி வச்சுருந்தோம்னு வச்சுக்கலாம், வண்டியை காற்று இறங்கி போயிடும்ல, அதனால் காற்று போயிடுது, அதாவது சோறு வந்துடுது. அந்த அளவிற்கு வேகமாக உழைக்கிறானா இல்லையா என்று தெரியாமலேயே ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்படி ஓடிக்கொண்டிருப்பவன் தன் உடல்நிலையை பற்றி என்றைக்காவது சிந்திக்கிறானா? இல்லை. மனைவியை சிந்திக்கிறான், குழந்தைகளை சிந்திக்கிறான், தொழிலை சிந்திக்கிறான், பயணப்படுவதை சிந்திக்கிறான், வெளியே என்னென்னலாம் நடக்கிறதோ பத்திரிகையை பார்த்து சிந்திக்கிறான், புத்தகங்களை பார்த்து சிந்திக்கிறான், தொலைக்காட்சியை பார்த்து சிந்திக்கிறான். இப்படித்தான் சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருபோதும் தன்னை பற்றிய சிந்தனை வருவதில்லை. இப்படி சிந்தனை வருவதற்காக நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறைய ஆசனங்களும் அல்லது தியானங்களும் சொல்லித்தரப்படுகிறது. தியானம் என்பது அதுவல்ல, உங்களை நீங்கள் நினைப்பது தான் தியானம். நீங்கள் யார் என்று கேள்வி கேட்டு அதற்கான விடையை பெறுவதுதான் தியானமே தவிர, நீங்கள் கடவுளை நினைப்பதும் அல்லது அப்படியே அமைதியாக அப்படி உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தால் அது தியானம், இல்லை இப்படி இருந்தால் தான் தியானம், இப்படி இருந்தால் தான் தியானம், அதெல்லாம் இல்லை. அமைதியாக காலையில் எழுந்தவுடன் காலையில் எழுந்தவுடன் பரபரப்பாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பரபரப்பான இடைவேளையில் உங்களுடைய வாழ்க்கைக்காக பத்து நிமிடம் ஒதுக்குங்கள். பத்து நிமிடம் அமைதியாக அமருங்கள். நீங்கள் உடல் பருமனாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த வாட்டத்தில் அமர்ந்து அமர பிடிக்குமோ கூடுமான வரைக்கும் கீழே அமர்ந்து அமைதியாக ஒரு பத்து நிமிடம் உங்கள் மனதை உங்களுக்குள் செலுத்துங்கள். உங்களுக்குள் செலுத்தினால் மட்டுமே நீங்கள் நன்னிலையை அடைய முடியும். இந்த நன்னிலை என்பது உன்னிலை. நன் என்பது உன்னாக, உங்களாக, உனக்குள்ளாக மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட நிலையை அடைந்த பிறகு சாதாரணமாக அமர்வது என்பது பத்து நிமிடத்தில் முடிந்து விடுகிறது. அதன் பிறகு இப்படி சம்மணம் போட்டு அமர வேண்டும் என்கின்ற நிலை இருந்தாலும் கூட உங்களால் அப்படி அமர முடியவில்லை, உடல் பருமனாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு செவுற்றில் சாய்ந்து கொள்ளுங்கள். செவுற்றில் சாய்ந்து கொண்டு காலை கூட இப்படி நீட்டிக்கொள்ளலாம். ஆனால் முதுகெலும்பு மட்டும் நேரடியாக இருக்க வேண்டும். இப்படி தான் நிமிர்ந்து உட்காரணும். அதுக்காக இப்படி கையெல்லாம் இப்படி வச்சுருக்கணும் இல்லை, சாதாரணமாக இப்படி நிமிர்ந்து உட்காருங்க. ஏன்னா தொப்பை தான் இருக்குமே தவிர கூணானவனுக்குத்தான் முதுகெலும்பை நிமிர்த்த முடியாதே தவிர மற்றபடி சாதாரணமாக நீங்கள் நிமிர்ந்து இப்படி வந்து உட்கார முடியும் செவிற்றில் சுவரில் வந்து சாய்ந்து கொண்டால்.